தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
கடவுளே, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நான் கோயிலுக்கு வந்திருக்கேன். அது ஏன்னு உனக்கே தெரியும். நீ நினைப்ப, உனக்கு தேவை இருந்தா தானே நீ வருவ, உனக்கு தேவை இருந்தா தானே என்னைய நினைப்ப அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருப்ப. என்னைய மன்னிச்சிரு. இன்னைக்கும் நான் என் தேவைக்காக தான் வந்திருக்கேன். நான் எப்போ வந்தாலும் அவனை பற்றி மட்டும்தானே நான் வேண்டுவேன். இன்னைக்கும் நான் அவனுக்காக தான் வந்திருக்கேன். என் புருஷன் எப்பவும் துரு துருன்னு இருப்பான். இப்போ அவன் படுத்த படுக்கையாக கிடக்கிறது என்னால் பார்க்க முடியல. அவன் முன்னாடி எப்படிலாம் இருந்தான், அவனை நீ எப்படிலாம் எனக்கு மாற்றி தந்திருக்க. நான் உன்கிட்ட வரும்போதெல்லாம் எங்கள் ரெண்டு பேரையும் சீக்கிரமாக சேர்த்து வச்சிருந்தேன் கேட்க வந்திருக்கேன். நான் எவ்வளோ பாடம் அனுபவிச்சதுக்கப்புறம் அவன் கூட நான் சேர்ந்திருக்கேன். எனக்கு இன்னமும் கஷ்டத்தை கொடுக்காத. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். சீக்கிரமாக எல்லா சந்தோஷத்தையும் நீ எனக்கு தருவேன்னு நான் நம்புறேன். இப்போ அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அது உனக்கே தெரியும். சீக்கிரமாக அவனை குணமாக்கி என்கிட்ட திருப்பி தந்துரு. என் புருஷன் திருந்தி வாழ்ந்ததுக்காக அவனை இவ்வளோ பெரிய தண்டனை என் புருஷனுக்கு கொடுத்துட்டானுவ. அதுலேருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் காப்பாற்றிருக்காங்க. அவங்களையும் நீ தான் அனுப்பியிருக்க. கரெக்டான நேரத்துக்கு வந்து அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. என் புருஷனுக்கு உயிர் சேதம் இல்லாமல் தக்க சமயத்துக்கு அவங்கள அனுப்பி என் புருஷன் உயிரை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி. நன்றின்னு சொல்லிட்டு மறந்துடுவேன்னு நினைக்காத. நான் இனிமேல் அடிக்கடி ராமகிருஷ்ணாவை கூட்டிட்டு வருவேன் உன் சன்னிதானத்துக்கு. இனிமே யாராலையும் எந்த தீங்கும் வராத அளவுக்கு நீ எங்களை பாதுகாக்கணும். எப்பவும் நீ எங்களுக்கு துணையாக தான் இருக்க. நீ இனிமே எங்களுக்கு துணையா இருப்பேன்னு நான் நம்புறேன். ராமகிருஷ்ணாக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. அவனை சீக்கிரமா குணமாக்கி நாங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். என்னங்க நர்ஸ் வரா, நம்ம கிட்ட தான் பேச வரா.
சார், உங்க பையனை நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு, நீங்க போய் பார்க்கலாம்.
ஆ சொல்லுமா. சரிம்மா.
ராமகிருஷ்ணா.
அம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. நீங்க ரெண்டு பேரும் அழாதீங்க.
நீ ஏன்டா அழுத?
நீங்க ரெண்டு பேரும் அழுறது என்னால பார்க்க முடியலம்மா.
நீ அழாத ராமகிருஷ்ணா, நாங்கள் அழல. நீ அழக்கூடாது.
வள்ளியம்மா அழாத, நம்ம அழுத உடனே தான் பிள்ளை அழுதான்.
அழாத ராமகிருஷ்ணா, அம்மையும் அழல, சரியா?
நான் நல்லாதாம்மா இருக்கேன், என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க.
சரி ராமகிருஷ்ணா.
கயலுங்கம்மா.
அவளை இப்போ தான் வீட்டுக்கு போச்சணும். அவளும் நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா இப்போ வந்துருவா.
ரொம்ப பயந்துட்டாமா. பயப்படதானடா செய்வா, சின்ன பிள்ளை தானே. அவளுக்கு ஒண்ணும் இல்லல. நீங்க பாத்தியலா? அவளுக்கு ஒண்ணும் இல்ல ராமகிருஷ்ணா. கயலோட ஃப்ரெண்டும் சக்தி மாப்பிள்ளையும் தானே உங்களை காப்பாத்திருக்காவ. சரியான நேரத்துக்கு வந்திருக்காவ. ஆமாப்பா.
மேடம்.
ஆ சொல்லுங்க சிஸ்டர்.
உங்க ஹஸ்பண்டை நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு, நீங்க அங்க போய் பாருங்க.
ஆ சரி சிஸ்டர். அத்தை என்ன கையில் வந்துட்டா.
நீ வந்து பாருமா, உன்னதான் தேடுறான்.
ராமகிருஷ்ணா.
அழாத கயலு, எனக்கு ஒன்னும் ஆகல.
உனக்கு ஒன்றும் ஆகாது ராமகிருஷ்ணா. உனக்கு எதுவும் ஆகையும் விட்டுருக்க மாட்டேன்.
எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே கயலு.
அப்படி சொல்லாத ராமகிருஷ்ணா.
நான் தப்பு பண்ணியிருக்கேன்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
நம்ம எல்லாரும் மனுஷங்க தானே, தப்பு பண்ண மாட்டோமா என்ன?
இல்ல கயலு,
தப்பு பண்ணிட்டோம் தான், அதுக்காக திருந்தி வாழக்கூடாதா என்ன? நீ அப்படி தானே இருந்த. இப்போ இதில் என்ன தப்பாயிடுச்சு ராமகிருஷ்ணா?
என்னால தானே உனக்கு கஷ்டம்.
எனக்கு இதெல்லாம் கஷ்டமா இல்லை ராமகிருஷ்ணா. நீ எதை பற்றியும் யோசிக்காத. நீ எல்லாத்தையும் மறந்துரு. நீ நல்ல முறையில் சுகமாயி வீட்டுக்கு வந்தாலே போதும். நீ அழாத ராமகிருஷ்ணா, நீ அழக்கூடாது.
நீயும் அழாத கயலு.
சரி ராமகிருஷ்ணா, நான் அழலை.
நீ கோயிலுக்கு போனேன்னு அம்மா சொன்னா?
ஆமா ராமகிருஷ்ணா.
நான் சீக்கிரமா குணமாகணும்னா வேண்டிக்க போனேன்.
ஆமா ராமகிருஷ்ணா, நான் எப்பவுமே எனக்காக வேண்டினதே இல்லை.
பிறகு
என் உசுரா நினைக்கிற ஒருத்தருக்காக மட்டும்தான் நான் வேண்டுவேன். இது என் பழக்கம் சின்ன பிள்ளையிலேருந்து. அழாத ராமகிருஷ்ணா.
நீ இப்படிலாம் என்ன நினைச்சிருக்க? ஆனா நான் உன்னை பார்க்காம நினைக்காம விட்டுட்டேனே கயலு.
அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். இப்போ எதுக்கு ராமகிருஷ்ணா அதெல்லாம் நினைக்கிற? கோயிலுக்கு போயிட்டு வந்தாலாம் பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன், இரு வச்சு விடுறேன். நீ அழாத.
நீ அன்பாய் பார்க்கும் பார்வையிலே என் ஜீவன் வாழுதடி.
கயலு.
ஆ சொல்லு ராமகிருஷ்ணா.
நம்மளை காப்பாத்துனது
கௌதமும் கார்த்திக்கும்.
கௌதம் அங்க எப்படி வந்தான்?
சக்திகிட்ட பேசிட்டு வரும்போது தான் வந்திருக்காங்க.
அப்ப இன்னொருத்தங்க?
அவன் கார்த்திக், எங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட். நல்ல நேரத்துக்கு அவன் அங்கே வந்தான். அவன் ஒய்ஃப்க்கு மருந்து வாங்கிட்டு வரும்போது நான் சத்தம் போட்டதை கேட்டு வந்திருக்கான். கடவுள் மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து காப்பாற்றிருக்காங்க.
கௌதம் அதுக்கப்புறம் வந்தானா?
ஆமாம் ராமகிருஷ்ணா, அவங்க டெய்லி வந்து காலையில் உன்னை பார்த்துட்டு தான் போகிறாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க ராமகிருஷ்ணா. நம்ம தான் அவங்கள பற்றி தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டோம்.
சக்திக்கு தெரியுமா?
தெரியும், அவங்க தான் கால் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க.
சரி கயலு, சாப்பிட்டியா கயலு?
ஆமாம் ராமகிருஷ்ணா, வீட்டில் அத்தை இட்லி வச்சு வச்சிருந்தாங்க. குளிச்சுட்டு சாப்பிட்டு தான் வரேன்.
சரி கயலு.
இரு, நான் போய் டாக்டர்கிட்ட பேசிட்டு வரேன்.
எதுக்கு?
என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும்னு கேட்கத்தான்.
என்னை விட்டுட்டு எங்கேயும் போவாத கயலு.
சரி ராமகிருஷ்ணா, நான் எங்கேயும் போகல. நான் உன் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிறேன்.
நீ ஆதரவாக தோள் சாய்ந்தால் என் ஆயுள் நீளுமடி.
பத்மானி, பத்மானி.
வா நாத்து.
ஆமா அண்ணி.
என்ன நீ மட்டும் வந்திருக்க, பெரிய பொண்ணுங்க?
அண்ணி வேலைக்கு போயிருக்காங்க அண்ணி.
ஓ அப்படியா?
வீட்டில் ரொம்ப போர் அடிச்சுது அண்ணி. அதான் உங்ககிட்ட இருந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்.
சரி நாத்து.
ராணி அண்ணிலாம் வர மாட்டாங்களா?
அக்கா இப்போலாம் எங்க வரா? திவ்யாக்கு நிச்சயதார்த்தம் வேறையா, அதான் அந்த வேலையில மும்முரமா இருக்கா.
சரி அண்ணி.
சரி இரு நாத்து, நம்ம ரெண்டு பேரும் ராணி அக்கா வீட்டுக்கு போவோம்.
சரி அண்ணி வாங்க.
திவ்யாக்கு மீன் குழம்புனா பிடிக்கும், அதை கொஞ்சாண்டு எடுத்துட்டு வரேன்.
சரி அண்ணி. என்ன மீன் அண்ணி?
முரல் மீன் நாத்து.
ஓ அப்படியா?
உனக்கு வேணுமா?
எங்க வீட்லயும் மீன் குழம்பு தான் அண்ணி.
சரி நாத்து, அப்போ நம்ம போவோம் வா.
பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டீங்களா ஸ்கூல்ல இருந்து?
ஆமா நாத்து, கூட்டிட்டு வந்தாச்சு.
சரி அண்ணி. என்ன எப்போ ஸ்கூல்ல இருந்து வந்தேன்? இப்போதான் அத்தை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன்.
உங்க அம்மா எங்க?
காப்பி போட்டுட்டு இருக்காங்க சித்தி. சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம் போ. ஆமாத்தே, வந்து உட்காருங்க வாங்க.
பெரிய லைட்டனே வந்தவியில உட்கார வைக்கணும்னு சொல்ல தெரியுதே.
இதுக்கு என்ன படமா சித்தி கத்துட்டு வரணும்? சரியா சொன்ன காவியா. அவன் என்ன சின்ன பிள்ளையா அண்ணி? அவ தான் 8 படிக்கால.
ஆமாத்தே, சொல்லி புரிய வைங்க. என்ன விளையாடிட்டு இருக்க? சப்வே சர்ஃபர் விளையாடிட்டு இருக்கேன் அத்தை. ஓ, அந்த கேமா? நீங்க என்ன சித்தி நின்னுட்டே இருக்கீங்க? வாங்க. கையில என்ன வச்சிருக்கீங்க?
உங்க அக்காவுக்கு பிடிக்குமே மீன் குழம்பு கொண்டு வந்தேன்.
அக்காக்கு பிடிக்கும் தான் கொண்டு வந்திருக்கீங்க. அப்ப எனக்கு பிடிச்சதை கொண்டு வரல.
உனக்கு என்ன பிடிக்கும்?
அக்காக்கு என்ன பிடிக்கும்னு யார் சொன்னா?
உங்க அம்மா தான் சொல்லியிருக்காங்க.
அப்ப அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. காவியா, என்னம்மா
சித்திட்ட இப்படி தான் பேசுவாங்களாங்க? விடுக்கா, அவ விளையாட்டுக்கு தானே பேசுதா.
நான் விளையாட்டுக்கு பேசுறேன் சித்தி.
பிறகு
அக்காக்கு பிடிச்சதை மட்டும் பண்ணி கொண்டு வரீங்க, எனக்கு பிடிச்சதை நீங்க பண்ணி கொண்டு வரணும்னு தானே நினைப்பேன்.
பண்ணி கொண்டு வரேம்மா. என்ன பிடிக்கும் நீயே சொல்லு. வேண்டாம் பத்மா, அவகிட்ட கேட்காத. ஏன்க்கா அப்படி சொல்லுதே? அவ லிஸ்ட் ரொம்ப பெருசு. அப்படியா காவியா? ரொம்ப பெருசோ லிஸ்ட்?
அப்படிலாம் இல்ல சித்தி.
பிள்ளையே அப்படி சொல்லுதா, நீ ஏன்க்கா தேவையில்லாம பேசுத? அவளை பத்தி உனக்கு தெரியாது.
நம்பாதீங்க சித்தி.
சரி காவியா, நம்பல. சேட்டை ரொம்ப. சரிக்கா வாங்கிக்க, திவ்யாக்கு பிடிக்குமேனு எடுத்துட்டு வந்தேன். சரி பத்மா, உட்கார் பத்மா, நான் இப்போ வந்துடுறேன். எங்கக்கா போறேன்? காப்பி குடிக்க நேரத்துக்கு கரெக்டாக வந்திருக்கியல்ல, காப்பி தான் போட்டுட்டு இருந்தேன், கொண்டு வரேன். சரிக்கா. உனக்கு என்ன பிடிக்கும்? நீ ஒண்ணுமே சொல்லாம இருக்க.
நீங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சீட்டு கொண்டு வந்து தாரேன் சித்தி.
உங்க அம்மா சொன்ன மாதிரி லிஸ்ட் தான் கொண்டு வர போறியா?
இல்ல சித்தி, சின்னதுதான்.
அப்பம் சரி.
எனக்கு போன கொடு, கொஞ்ச நேரம் நானும் விளையாடுறேன். இந்தாங்க அத்தை, எப்படி விளையாடணும்னு தெரியும் தானே? அதெல்லாம் தெரியும், என் மாமா சொல்லி தந்திருக்காவே. சரி அத்தை.
இவன் என்ன சின்ன பிள்ளைகளோட ஐக்கியமாயிட்டா?
நீங்க ராணி அண்ணி கூட பேசுங்க அண்ணி, நான் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வரேன்.
ஏன் நீ அவகிட்ட போனை கொடு, சின்ன பிள்ளைகிட்ட இருந்து பிடிங்கி விளையாடுதே.
அண்ணி காப்பி எடுக்க போயிருக்காங்களா, வரட்டும், அது வரைக்கும் விளையாடுதேன். எனக்கு ரொம்ப போர் அடிக்குது.
இந்த பத்மா. ஆ குடுக்கா. நாத்த என்ன பண்ணிட்டு இருக்கா?
விளையாண்டுட்டு இருக்கா அண்ணி.
அப்போ உனக்கு காப்பி வேண்டாம்ல?
இந்த புடி காவியா, கொடுங்க அண்ணி.
காப்பி வேண்டாம்லன்னு சொன்ன உடனே எல்லாம் கொடுத்துட்டு வரேன்.
எனக்கு காப்பி தான் அண்ணி முக்கியம்.
சரி சரி காவியா, உனக்கு காப்பி கொண்டு வரவா?
நான் பிறகு குடிச்சிட்டு தான் அக்கா வந்ததுக்கு அப்புறம்.
சரி காப்பி குடிச்சிட்டு இருங்க, நான் வரேன். சரிக்கா. என்னக்கா இப்போ 2 கிளாஸ்ல காப்பி கொண்டு வந்திருக்கேன்? காவியாக்கு தான். அவ தான் வேண்டாம்னு சொன்னாலே, அப்புறமா குடிக்க தானே சொன்னா. அவ அப்படிதான் சொல்லுவா விளையாட்டு கவனத்துல. எனக்கு மட்டும் நான் இப்ப போய் கொண்டு வந்திருந்தோம்னா நான் சொன்னதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டியாலாங்க அப்படிம்பா. ஓ, இப்படிலாம் மாத்தி மாத்தி பேசுவாளா? ஆமா பத்மா, அவளை பத்தி எனக்கு தானே தெரியும். சரிக்கா, போன சைட்ல வச்சுட்டு இதை வாங்கு. அப்புறம் சொல்லுக்கா, ராமகிருஷ்ணன் இப்ப எப்படி இருக்கானா? நீங்க அதுக்கப்புறம் போய் பாத்தியலா? இல்ல பத்மா, நாங்க போய் பார்க்கல. ஃபோன் பண்ணியாவது கேட்டியலா? ஆமா, நேத்து எங்க வீட்டுல கேட்டாவே. இப்போ பரவாயில்லையா, ஆனா இன்னமும் ஐசியூல தான் இருக்கானோ. ஓ அப்படியா? பிறகு நிச்சயதார்த்த வேலைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? ஆவணி மாசம் பிறந்தா தானே துணி எடுக்க கூப்பிடுவாவே. இப்போ ஆடி மாசம் ஓடிக்கிட்டு இருக்கா, அதனால ரெண்டு வீட்லயும் சத்தம் கட்டாம இருக்கும். நாங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வந்திருக்கோம். அதையே பத்திரிக்கை அடிச்சிருக்காவே. நிச்சயதார்த்தத்துக்காக? ஆமா பத்மா, அது பெரிய ஆட்கள்ல, பெரியவங்களுக்கு கொடுக்கறதுக்காக பத்திரிக்கை அடிச்சிருக்காவே. சரிக்கா, மோதிரம் எவ்வளவுக்கு எடுக்க போறியே?
மோதிரம் அவிய வைர மோதிரம் எடுக்கிறதா இருக்காவ போல.
எனக்கா சொல்லுத வைர மோதிரமா?
ஆமா பத்மா, அப்படின்னு தான் அன்னைக்கு ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது ரம்யா சொன்னா. அவிய வீட்டில் அப்படிதான் பேசிக்கிட்டாவலாம். வைர மோதிரம் தான் எடுக்க போறதா இருக்காவலாம். ஏற்கனவே மாப்பிள்ளை தம்பியோட அம்மா வேற ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்ன்ட்டு கிடக்கா. அதனால நம்மளும் வைர மோதிரம் எடுக்கிறது தானே சரியா இருக்கும். அத்தாங்கிட்ட சொல்லியிருக்கேன், அவிய மாமா கிட்ட கலந்து பேசிட்டு சொல்லுதேன்னு இருக்காவ.
அப்ப அக்காக்கு 2 வைர மோதிரமா?
ரெண்டா?
ஆமாமா.
ஓ, கார்த்திகேயன் தம்பி போட்டதை சொல்றியோ?
ஓ, அக்காக்கு அப்ப 3 வைர மோதிரமா?
என்னது மூணா?
ஐயோ மாட்டிக்கிட்டோமே.
காவ்யா, உண்மை என்னன்னு சொல்லு.
கார்த்திகேயன் போட்டதை தாம்மா நான் தப்பா சொல்லிட்டேன்.
இல்ல, நீ ஏதோ மறைக்கிற மாதிரிலாம் தெரியுது.
உண்மையை தாம்மா சொல்றேன். கார்த்திகேயன் போட்டது ஞாபகம் இல்லாம தான் சொல்லிட்டேன்.
அக்கா கையில கார்த்திகேயன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு மோதிரம் இருந்துச்சே.
அது அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போனோம்லாமா, அப்போதான் கோயிலுக்கு வெளியில இருக்கிற கடையில 20 ரூபாய்க்கு வாங்கினா.
அது 20 ரூபா மோதிரம் மாதிரி தெரியலையே.
அப்படிதாம்மா அக்கா சொன்னா.
அக்கா சொன்னாளா?
ஆமாமா, நான் கிளம்புறேன்.
நில்லு.
ஐயோ வசமா மாட்டிக்கிட்டோமே. என்னம்மா?
அந்த மூணாவது மோதிரம் யார் கொடுத்தா?
2 தானம்மா, அவ கையில 2 தானே இருக்கு.
அப்படின்னா அவ 2 வைர மோதிரம் போட்டிருக்கா, அப்படித்தானே?
ஐயோ மாறி மாறி மாட்டுறோமே. கார்த்திகேயன் ஒண்ணு போட்டிருக்காங்களா, இன்னொன்னு கோயில்ல வாங்கியிருக்கா. 2 மோதிரம் தானம்மா. ஒன்னு வைர மோதிரம் இல்லம்மா, 20 ரூபாய்க்கு வாங்கினதுதான். அவ வாங்கும்போது கூட நான் இருந்தேன் கூட.
யார், நீ தானே? நீ தான் ஃப்ராடு வேலை நல்லா பாப்பியே. ஒழுங்கு மரியாதையோட அது யார் கொடுத்தான்னு சொல்லிரு. இங்க வா.
நான் வரமாட்டேன்.
அப்போ ஒழுங்கா சொல்லு.
வினோத் மாமா தாம்மா அக்கா பிறந்த நாளுக்கு போட்டாங்க.
அவ பிறந்த நாளுக்கு அவ வெளியவே போலையே, வேற எப்படி மோதிரம் போட்டாங்க?
எக்கா அன்னைக்கு வெடி போட்டான்னு சொன்னல, அன்னைக்கு அதான்க்கா இருக்கணும்.
ஆமாவா?
என்னதுமா?
அக்கா பிறந்த நாளைக்கு அன்னைக்கு வெளியே போட்டாங்களே.
என்னது வெடி போட்டது அவங்க தானே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அன்னைக்கு தானே அக்காவுக்கு மோதிரம் போட்டிருக்காங்க.
ஆமாமா அன்னைக்கு தாமா.
அந்த தம்பி அன்னைக்கு வந்ததே தெரியாத மாதிரி இருந்தியா ரெண்டு பேரும்? வெடி போட்டது யாருன்னு தெரியாதுன்னு சொன்னியே.
உண்மையிலே அப்போ வெடி போட்டது யாருன்னு எங்களுக்கு தெரியாதுமா. அதுக்கப்புறம் தான் அக்காவுக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது.
இவ்வளவுதானா இல்ல வேற ஏதாவது விஷயத்தை மறைச்சு வச்சிருக்கீங்களா?
அன்னைக்கு நாங்கள் கேக்கும் வெட்டணுமா.
வேற?
அக்காக்கு மோதிரம் கிஃப்ட் பண்ணாங்க.
அப்புறம்
அவ்வளோதாம்மா.
இது எப்போ நடந்துச்சு? நான் உங்க கூட தானே படுத்திருந்தேன்.
நீங்க தூங்குனதுக்கு அப்புறமா.
என்ன ரெண்டு பேரும் சிரிக்கியே?
என்னக்கா பண்ண சொல்லுதே? பேசியே முடிச்சாச்சு. இப்போ தான் உனக்கு இந்த விஷயமே தெரிய வந்திருக்கு.
இன்னும் என்ன விஷயம்லாம் அந்த அமுக்குளிகள் ரெண்டு பேரும் மறைச்சிருக்காளோன்னு தெரியலையே.
வேற ஒன்றும் இல்லம்மா.
அப்போ அன்னைக்கு கார்த்திகேயன் தம்பி வந்தப்போ மோதிரத்தை கழட்ட மாட்டேன்னு சொன்னது இதுக்குதான், அப்படித்தானே?
ஆமாம்மா.
இன்னும் ஏதாவது இருக்கா?
அவ்வளோதாம்மா.
என்ன என் பேச்சு அடிபடுற மாதிரி இருக்கு?
ஐயோ இவ வேற இந்த நேரத்தில் வந்து மாட்டிக்கிட்டாலே. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருக்க கூடாதாக்கா?
என்னாச்சு காவியா, உன்னை எதுக்கு நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க? நீ என்ன தப்பு பண்ண? என்னமாச்சு, ஏன் இப்படி ஆக்ரோஷமா இருக்கீங்க?
திவ்யா, நீ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருக்கலாம்.
ஏன் தம்பி சொல்றீங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு தெரிஞ்சிரும்.
என்ன பொடி வச்சு பேசுற மாதிரியே இருக்கு? கையில போட்டிருக்கிய மோதிரம் அது யார் கொடுத்தா? அன்னைக்கு கோயிலுக்கு போனோம்லாமா, அப்போதான் கோயிலுக்கு வெளியில 20 ரூபாய்க்கு வாங்கினேன். அதான் முதல்ல சொல்லியிருக்கேனே. அப்போ கார்த்திகேயன் தம்பி போட்ட மோதிரம் எங்க? கலட்டி கபட்ல வச்சிருக்கேனே. சரி திவ்யா, நீ கையில போட்டிருக்கிய 20 ரூபா மோதிரம் அதை தூர கழட்டி போடு. ஏமா? வைர மோதிரம் போடணும், இதெல்லாம் போடக்கூடாது. இருந்துட்டு போட்டுமா, அது ராசிக்குன்னு போட்டிருக்கேன். என்ன ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, அதை கலட்டு. அதை கலட்ட முடியாதுமா. ஏன்? இறுதி போயிருக்குமா. அப்ப கொண்டா வெட்டி எடுத்துருவோம்.
ஏமா அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது? எதுக்கு இப்போ அதை வெட்டி எடுக்கணும்னு சொல்றீங்க? 20 ரூபா மோதிரத்துக்கா இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ற? கலட்டி தூரம் எரிஞ்சிரு. அது வேண்டாம், நம்ம குடும்பத்துக்கு நல்லதில்ல. அப்படியெல்லாம் தூக்கி எறிய முடியாது சித்தி.
ஏமா விலை உயர்ந்ததா?
அப்படியெல்லாம் இல்ல அத்தை, ராசின்னு போட்டிருக்கேன். அந்த மோதிரத்தோட விலை 2 லட்ச ரூபா தானே? அம்மா.
அக்கா.
என்ன காவியா?
ரீல் அந்த போய் ரொம்ப நேரம் ஆச்சுக்கா.
அடி பாவி, சொல்லிட்டியாடி எல்லாத்தையும்? ஆமாமா சொல்லிட்டா, நீங்க பதில் சொல்லு. அந்த மோதிரத்தோட விலை 2 லட்ச ரூபா தானே? அது எப்படிமா உங்களுக்கு தெரியும்? நீ தானே திவ்யா அன்னைக்கு சொன்ன. எப்போமா? கார்த்திகேயன் தம்பி வந்து மோதிரம் போட வரும்போது கலட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கு நீ என்ன பதில் சொன்ன? கோயில வாங்கின மோதிரம் கலட்ட முடியாதுன்னு சொன்னேன். அது மட்டுமா சொன்னேன்? வேற என்னமா சொன்னேன்? அந்த தம்பி 20 ரூபா மோதிரம் தானே கழட்டி போடுன்னு சொல்லும்போது நீ என்ன சொன்ன? என்னம்மா சொன்னேன்? இந்த மோதிரத்தோட உண்மையான விலையை சொன்னேன். நான் அப்படி சொல்லலையே. நீ தானே திவ்யா சொன்ன இந்த மோதிரத்தோட விலை 20 ரூபாய் இருந்தா என்ன, இல்ல 2 லட்சமா இருந்தா என்ன, நான் கலட்ட மாட்டேன் அப்படின்னு தானே சொன்னேன். இப்போதான் அதுக்கான அர்த்தம் புரிஞ்சுது. என்ன களவாணித்தனம் பண்ணியிருக்கிய ரெண்டு பேரும்? என்ன உறங்க போட்டு ரெண்டு பேரும் வெளியே போயிருக்கியானே?
உங்களை கூட்டிட்டு போனா அசிங்கமா இருக்கும்லாமா?
அட்டிங்க உன்னை பிச்சு விடுவோம் பாத்துக்க. கூட்டு களவாணி. கேக் வெட்டணும்னு சொன்னாங்க, அதாம்மா வெளியே போனோம். எங்க போய் கேக் வெட்டினியே? நம்ம வீட்டு வாசல்ல தாமா. தைரியத்தை பாரு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு. கேட்டியா பத்மா? ஆமாக்கா. என்னம்மா இப்போ ஆயிட்டு? அவங்கள தானம்மா நான் கட்டிக்க போறேன். நீங்க கொடுத்த தைரியத்துல தான் அன்னைக்கு நான் வெளியே போனேன். நான் என்ன வெளியே போய் மோதிரம் வாங்கிட்டோன்னு சொன்னா? அவங்க எனக்கு கிஃப்டா தரும்போது நான் எப்படிம்மா வேண்டான்னு சொல்ல முடியும்? அந்த கிஃப்ட் என் பிறந்த நாளுக்கு தானே தந்தாங்க. எல்லாத்துக்கும் பதில் வச்சிருக்கேனே. ஆமாம்மா, எல்லாம் நீங்க கொடுத்த தைரியம் தான். உன்னையே தாக்கிட்டாக்கா. இப்போ தான் காலேஜ் போயிட்டு வந்திருக்கேன். வந்தவளை இப்படி நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களாமா? நீங்க ரெண்டு பேரும் களவாணி தானே பண்ணிருக்கீங்களா? அது இன்னைக்கு தானே எனக்கு தெரிய வந்திருக்கு. காவியா மட்டும் வளரலன்னா அதுவும் எனக்கு தெரிஞ்சிருக்காது. வளரையாடி செஞ்சே.
அதுக்கு ஏன் சந்திரமுகி மாதிரி பார்க்க?
ஓடிட்டா. உள்ளதானே போயிருக்க, வாரேன்.
அடிச்சு கிடிச்சு போட்டுறாத. ஐயோ பாவம்.
யார் அவளாத்தா பாவம்? நான் தான் இப்போ பாவமா வந்து நிக்கேன். யார் நீ தானே? ஆமாம்மா, நான் ரொம்ப பாவம். நீ அழுதே சாதிச்சிட்டியம்மா. நினைச்ச மாப்பிள்ளைய கைப்பிடிக்க போற, வேற என்ன வேணும்? அதானக்கா வேணும். சரியா சொன்னீங்க சித்தி. அப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேம்மா. நீங்க காப்பி சூடு பண்ணி வைங்கம்மா. நாங்க எல்லாரும் ஆறி போன காப்பி தானே குடிக்க போறோம். அண்ணா அவன் தங்கச்சி கீழே போட்டு போயிருக்கா பாரு, அதை எடுத்து குடிச்சிட்டு போ. நீங்க ஆறுன காப்பி குடிக்குமா? நான் கல்யாணம் பொண்ணு பாத்தீங்களா, அதனால எனக்கு சூடு பண்ணி தாங்கம்மா. பாத்துக்க எப்படி பேச போற அமுக்குளி. இப்போ உள்ள பிள்ளைகளே அப்படித்தானக்கா. எவ்வளவு காரியத்தை மறைச்சு வச்சிருக்காளோ பாத்தியா? ஆமாக்கா, இந்த சின்ன பிள்ளை கூட ஒரு வார்த்தை சொல்லாம இருந்துட்டாலே.
அவ எப்படி என்ன சொல்லுவா அவ அக்காவை பத்தின விஷயத்த?
இருந்தாலும் இவளுக்கே இவ்வளவு ரகசியமா?
மத்த அக்கா தங்கச்சி மாதிரியே பழகுதாளுவே. ரெண்டு பேரும் எந்த நேரமும் ஒட்டிக்கிட்டே தான் இருக்காளுவே. பிறகு என்ன அண்ணி, ஒருத்தர் ஒருத்தர் மறைக்க தான் செய்வாவே.
ஆமா நாத்து, அவ இதை மட்டுமா மறைச்சா, அவ ஏகப்பட்ட விஷயத்த மறைச்சிருக்கா பாத்துக்க. திவ்யாவை பத்தின எல்லா விஷயமுமே அவளுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. சரி காப்பி குடிச்சு முடிங்க, ஆறி போயிட்டு என்ன வேற எடுத்துட்டு வரட்டா?
இல்ல நீ இருக்கட்டும், காப்பி குடிச்சிட்டு நாங்க கிளம்புதோம்.
ஏன் அதுக்குள்ள போறீங்க?
அண்ணி வந்துருவாங்க.
நாங்களாம் அப்ப யாரு?
அவங்க வந்ததும் என்னைய தான் தேடுவாங்க, அதான் போகணும்னே.
யாருன்னா இங்க வரப்போறா?
சரி அண்ணி,
காப்பி குடிங்க. சரிக்கா.
நாத்து நாத்து,
என்ன வீட்டுக்குள்ள இப்போ தானே நுழைஞ்சிருக்க, அதுக்குள்ள நாத்து நாத்துன்னு கூப்பிட்டுட்டே வர.
அவ இங்கே தானங்க இருப்பா, அதான் அவளை காங்கலேன்னு கூப்பிட்டேன்.
போர் அடிக்குதுன்னு வெளியே எங்கேயாவது போயிருப்பா.
அப்படி அவ எங்கேயும் போக மாட்டாளே. அப்படியே போனாலும் நான் வர நேரத்தில் கரெக்டாக வந்திருப்பாளே.
சரி சரி, இங்கதான் எங்கேயாவது இருப்பா. என்னைய கூட மறந்துடும் போல, அவளெல்லாம் ஞாபகம் வச்சுட்டே வர.
அவளுக்கு ஒரு நாள் அண்ணியா இருந்து பாருங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும்.
என் தங்கச்சியை பத்தி என்கிட்ட சொல்லுதே.
எல்லாம் தான் தெரிஞ்சுக்கல, வேற என்ன கேட்கீங்க?
சரி உள்ள போ, வருவா வருவா.
சரிங்க.
அண்ணி,
என்ன நாத்து?
நிச்சயதார்த்தம் வச்சதுக்கு பதிலா கல்யாணம் வச்சிருக்கலாம்ல அண்ணி?
அதை தான் உங்க அண்ணனும் நினச்சிக்கிட்டு இருக்காவ. அப்ப இருந்த மனநிலையில நிச்சயதார்த்தம் வைக்கணும்னு சொல்லிட்டாவ. இப்போதான் அவியலுக்கு யோசனை வருது, நிச்சயதார்த்தத்துக்கு பதிலாக கல்யாணமே வச்சிருக்கலாமேன்னு.
அதானே அண்ணி?
ஆமா, நீ எதுக்கு இப்படி சொல்லுது?
ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
என்ன விஷயமோ? இங்க இருந்து 2 டிஃபன் போதாமே. ஆமா பத்மா, எசைக்கு தானே இந்த நியூஸை பரப்பியிருக்கா?
ஆமா அண்ணி.
அவளை என்னத்தே சொல்ல, நேரம் வந்து உங்க அண்ணன் கிட்ட தானே சொல்லியிருக்கா.
என்னன்னு சொல்றியே? எங்க அண்ணன் அடிக்காமையா விட்டான்?
ஏன் அடிக்கணும்?
என்ன நீ அசால்ட்டா பேசிய?
எசைக்கு பார்த்துட்டு வந்தது தானே சொன்னா, உண்மையை தானே சொல்லியிருக்கா? அத்தான் கிட்ட தான் சொல்லியாச்சே, பிறவு என்ன? ஊர் பூரா ஏன் தம்பட்ட அடிச்சா? அதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்கா.
என்ன காரணம் அண்ணி?
என்கிட்ட சொன்னதோட இருந்துருவியாங்க அப்படின்னு உங்க அண்ணன் கேட்டிருக்காவ. அதுக்கு அந்த கிழவி சொல்லியிருக்கா, அது எப்படி எனக்கு ஊர் பூரா சொன்னா தானே நிம்மதிப்படும் அப்படின்னு இருக்கா. அப்பவும் போய் அந்த வேலையை போய் பாரு அப்படின்ட்டு அவளாம்.
அண்ணன் கிட்ட எப்படி பேசிருக்காளா?
ஆமா நாத்து, அதான் உங்க அண்ணன் சொன்னாவே, திவ்யா கிட்ட 2 டிஃபன்ல சாப்பாடு கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டாவே.
ரெண்டு டிஃபன்ல எதுக்கு அண்ணி?
அதை ஏன் கேட்க நாத்து, திவ்யா வினோத் தம்பிக்கு நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து சோறு ஊட்டிட்டு இருந்தாலாம். அதை தான் கிளவி பார்த்துட்டு வந்து நேரம் உங்க அண்ணன்கிட்ட வந்து சொல்லிட்டாலாம். அதுக்கு தான் 2 டிஃபன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சாப்பிடாம ஆஃபீஸ்ல கொண்டு போய் சாப்பிட சொல்லு அப்படின்னு உங்க அண்ணன் திவ்யா கிட்ட சொல்ல சொன்னாவே. அதான் 2 டிஃபன் கொடுத்து விடுதேன். ஓ, மருமகனுக்கு இப்போவே இங்க இருந்து சோறு போதோ? ஆமா பத்மா. என்ன இன்னும் என் டாபிக் முடியலையா? உன் அருமை பெருமையை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னமா இருக்கு பேசுறதுக்கு? உன்னை பத்தியே பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, என் பிள்ளை தானா இது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீ இருக்க. தைரியமா இருக்கிறதுல என்னமா தப்பு? அப்புறம் அவங்க டெய்லி காலையில சாப்பிடாம தான் வராங்க.
காலையில வந்துருவாங்களா?
ஆமாத்தே, காலையில வந்து என்னைய பிக்கப் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி காலேஜ்ல இருந்தும் பிக்கப் பண்ணி ஊருக்கு வெளியில கொண்டு வந்து விட்டுருவாங்க. எவ்வளவு தைரியம் பாரு. அதெல்லாம் நீங்க கொடுத்த தைரியம் தாம்மா. தைரியம் இருன்னு சொன்னது தப்பா? அது தானே சொல்றேன், தப்பு இல்ல. நாளையில இருந்து எனக்கு 3 டிஃபன் தாமா. எதுக்கு? இன்னும் யாருக்கு? நாங்க போற வழியில எசைக்கு மறைச்சுக்கிட்டுதா.
அவ தானே மறிக்கா, கொமட்ல ஒரு குத்து குத்திட்டு போக வேண்டியதானே.
அவெல்லாம் கேட்கறாளா?
சரி, என்ன செஞ்சா?
அவங்க டிஃபன் புடுங்குறா. மருமகனுக்குன்னு டிஃபன் கொடுத்து விடுதா, இந்த சாப்பாடு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு புடுங்குதா. இல்லைன்னா இன்னொரு டிஃபன் எனக்கு கொண்டு வாங்க அப்படியே சொன்னா. ஆமா சித்தி. அப்போ நாளைக்கு நம்ம 2 பேரும் விளக்கு மரத்துக்கிட்டு போங்க. அதை தான் செய்ய வேண்டியிருக்கும்னு நினைக்கேன். ரொம்ப வாய் பேசிக்கிட்டாலே இதா, வாயில பட்டாசு கொளுத்தி போட்டா சரியா வந்துருவான்னு நினைக்கேன்.
அது எதுக்கு நீ கொளுத்தி போட்டுக்கிட்டு? வாய் அப்படித்தானே இருக்கு அவளுக்கு.
அதுக்கும் ஒரு காரணம் சொன்னா பாருங்க.
என்ன காரணமோ?
கோயில்ல தேங்காய் விடலை போட்டாவலாம், அதை எடுத்து கடிச்சாலாம், அதான் பல்ல அப்படி இருக்கான் அப்படின்னு எங்ககிட்ட கதை சொன்னான்.
அடச்சை, இது ஒரு கதை.
ஆமாத்தே, இது ஒரு கதைன்னு எங்களை பிடிச்சி வச்சு சொன்னான்.
என்ன நாத்து இன்ன வரைக்கும் வர காணும்? அத்தை அத்தை.
என்னம்மா?
நாத்து எங்க அத்தை?
பத்மா வீட்டுக்கு போறேன்னு போனா, ஆனா பத்மா வீட்டு வாசல்ல இல்ல, ஒரு ஆணி விட்டு போயிட்டா போல.
ஓ அப்படியா, சரி அத்தை, நானும் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏன் நாத்து இல்லாம இங்க இருக்க முடியலையா?
ஆமாத்த.
உன் தங்கச்சி எங்க? உள்ள இருக்கா. அடி குடுத்தியா? அவளை எங்க அடிக்க? அதானே நீங்க ரெண்டு பேரும் கூட்டுக்காலவாணி எல்லாம். சிரிப்பு பாருங்களேன்.
சும்மா இருங்கத்தே. நாங்க முன்னாடியெல்லாம் வீட்டுக்கு வந்தா வெளியே தெரிய மாட்டா திவ்யா.
அவளுக்கு கல்யாணம் முடிய போதில்ல அண்ணி, அதான் எல்லாம் தெரிஞ்சுக்கிடணும்னு வெளியே வந்திருக்கா.
அப்படியா திவ்யா?
அப்படிலாம் இல்ல சித்தி, சும்மா தான் என் பேச்ச எடுத்து பேசுனீங்களேன்னு வந்தேன்.
நாத்து.
அத்தை உங்க பார்ட்னர் வந்துட்டாங்க. ஆமா வாங்க நீ. வா பெரிய பொண்ணு.
ஆமாக்கா.
உன்னைய தானே உன் நாத்தனார் தேடிக்கிட்டே இருந்தா. இங்க இருந்தாலும் அவன் நினப்பு பூரா அங்கதானே கிடந்துச்சு. அண்ணி வந்துருவாவா அண்ணி வந்துருவாவா அண்ணி வந்துருவாவன்னு. வாங்க நீ என் பக்கத்துல வந்து உட்காருங்க.
வாரேன் நாத்து. ராமகிருஷ்ணா எப்படிக்கா இருக்கானா? போய் பாத்தியாலா?
போய் பார்க்கல பெரிய பொண்ணு. உங்க அத்தான் தான் ஃபோன் பண்ணி விசாரிச்சாவே. அவன் இப்போ பரவாயில்லையா?
சரிக்கா. ராமகிருஷ்ண பொண்டாட்டிய பாத்தியாலாக்கா?
ஏன் அவளுக்கு என்ன அழகா தானே இருக்கா?
அழகாதான்க்கா இருக்கா, அதை பத்தி நான் சொல்ல வரல. பேசுற பேச்ச பாத்தியாலா?
ஏன் பெரிய பொண்ணு அப்படி சொல்லுதே?
புருஷனை வெட்டினவனே வெட்டியே திருணுங்கால.
அவ புருஷனை வெட்டுறதை பாருன்னு சொல்லி தானே வெட்டியிருக்கானுவே. அந்த கோவத்துல தான் அவ அப்படி பேசுதா.
இருந்தாலும் எனக்கெல்லாம் ஆச்சரியமா போச்சு பாத்துக்கோங்க.
நம்ம ஊர் பொண்ணுங்கள்லாம் அப்படித்தானே பேசுவாங்க பெரிய பொண்ணு. ஓ, அதனால தான் நம்மளும் அப்படி பேசுவோமோ?
நாங்கெல்லாம் அப்படி பேச மாட்டோம். எனக்கு அதனாலதான் அவ பேசுனதும் ஆச்சரியமா இருந்துச்சு.
நீ டவுன்ல வளர்ந்தவாள், அதான் உனக்கு அது வித்தியாசமா தெரியுது. எங்களுக்கெல்லாம் கேட்கும்போது ஒண்ணுமே தெரியல. ஏன்னா நாங்களும் அப்படிதான் சொல்லுவோம்.
சரிதான்க்கா. நல்ல பிள்ளையா இருக்கா அண்ணக்கா?
ஆமா பெரிய பொண்ணு.
இந்த பிள்ளையாக்கா அவனை 15 வருஷமா ஆசைப்பட்டுட்டு இருந்தா.
ஆமா பாரேன்.
ராமகிருஷ்ணன் யோகக்காரன் தான் போங்க. ரவுடி பையன் மாதிரி அலைஞ்சாலும் யோகக்காரனாலாம் இருந்திருக்கான்.
ஆமா பெரிய பொண்ணு.
அழகு பிள்ளைய தட்டி தூக்கிட்டான். சொத்து சுகம் உள்ள பிள்ளையாவும் இருந்திருக்கா. வேற என்னக்கா வேணும்?
தங்கப்பட்ட பாட தாங்குதா வள்ளியம்மே அவ மருமவளை.
பிறகு காசு பணம் இருக்குல்ல?
அப்படின்னு தெரியல. அவ மாறிட்டான்னு தான் நினைக்கேன். அவளுக்கு மவன் தான் எல்லாமே. அவ மவன் சந்தோஷம் தானே அவளுக்கு சந்தோஷம். அதான் அவன் சந்தோஷமா இருந்தது மாறிட்டா போல.
வாய்ப்பு இருக்குக்கா.
நாங்க அன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு சொல்லவே இருக்கோம். எங்க அத்தை எங்களை கண்டதும் ஏஞ்சி போய்கிட்டு இருக்காவ முகத்தை திருப்பிக்கிட்டு.
ஆ பிறகு அது என்கிட்ட சொன்னியானா என்ன?
சொன்னோம். எங்க வீட்டுல அவியல நீ வரும்போது கூட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு தான் சொன்னாவே. ஆனா எங்க மைனி தான் இவ்வளவு தூரம் வந்துட்டியா அவியட்டையும் சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாவே. வேற என்ன செய்ய, சொல்லிதானே ஆகணும். அதான் சொல்லிட்டு வந்தோம்.
வாரேன் அவளா?
ஆமா வரேன்னாவ.
சரிக்கா.
பொண்ணு பார்த்துட்டு வந்த நாளையில இருந்து ஒரு நாள் இவன் வீட்டுல இருக்க மாட்டான். இப்ப என்னன்னா எப்ப பார்த்தாலும் வீட்டிலே கிடக்கான். சங்கடமா இருக்கு. ஏல
என்னம்மா எது கூப்பிட்ட?
சாப்பிடலையா?
அப்பா வந்துட்டுமா? அவங்க கூட சாப்பிடுதேன்.
சரில. இல்ல எங்க போற, உட்காரு.
ஏன்
ஏன்னு ஒரு கேள்வியா? பேசணும்னு தான் உட்கார சொல்றேன்.
என்ன பேச போற?
என்னல பேசுத? அம்மா மாவன் கிட்ட பேசுறதுக்கு ஒண்ணுமே இருக்காதல.
இருக்கும் தான். ஆனா நீ என்ன பேசுவ?
ஏல நீ உட்காரல, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சரி சொல்லு, என்ன விஷயம் பேச போற?
ஏம்ல கல்யாணத்தை நிப்பாட்டினே?
எனக்கு தான் தெரியுமே இதான் கேட்பேன்னு. நான் கிளம்புதேன்.
ஏல உட்காரல.
எனக்கு அவசரமா கனடா போண்டி இருக்குன்னு தானே நான் கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னேன்.
ஏல அதெல்லாம் ஒரு காரணமால.
ஏன் அந்த காரணத்துக்கு என்னவா?
ஏல நீ உன் பெரிய மாமாவை நிச்சயதார்த்தம் வரைக்கும் இருக்கேன்னு சொன்னேன்.
அதனால என்ன?
அன்னைக்கு தானே உன் கல்யாணம் வைக்கிறதா இருந்துச்சு.
அதான் வைக்கல.
ஏல நீ அர்ஜென்ட்டா பண்ணணும்னு சொன்னேன்.
அம்மா அர்ஜென்ட்டாக தானே போகணும்.
இன்னும் 2 வாரம் கிடக்கு. அவங்க வீட்டு நிச்சயதார்த்தத்தை முடிச்சுட்டு தான் போகணுங்க. இது உனக்கு அர்ஜென்ட்டால?
அப்போ நான் உடனே போட்டா?
இல்ல அதுக்கு சொல்லல. அர்ஜென்ட்னா என்ன அர்த்தம்? ஒரு 2-3 நாளையில போனா கூட அர்ஜென்ட்னு சொல்லலாம். இன்னும் 15 நாள் கிடக்கு, அர்ஜென்ட்னு சொல்லுதே. நம்புற மாதிரியே பேசுறேன்.
இப்போ என்ன சொல்லணும்?
இல்ல உன் கல்யாணத்தை ஏன் நிப்பாட்டினுங்கிற காரணம் தெரியணும்.
கேனடா போண்டி இருக்கு.
இல்ல இந்த காரணத்தை மத்தவங்க கிட்ட சொல்லு, எங்க கிட்ட சொல்லாத. நாங்க உன் மூஞ்ச பார்த்தா கண்டுபிடிக்க மாட்டோமாங்க. பொண்ணு பிடிக்கலையா?
ஆமாம்மா பிடிக்கல.
இல்ல என்ன இப்படி சொல்லுதே? அன்னைக்கு பொண்ணு வீட்டுல வச்சு பல்ல பல்ல காட்டினேன், பொண்ணு பிடிச்சிட்டு போய் தானே? என்னையெல்லாம் அவங்க வீட்டுல வச்சு மூக்க அறுத்தியே.
அப்போ பிடிச்சிருந்துச்சி, இப்போ எனக்கு பிடிக்கல.
சரி விடு, பிடிக்கலன்னா விடு. மேலூர்ல ஒரு பொண்ணு இருக்குன்னு அப்பா சொன்னாவே 100 பொண்ணு நகை போடுதாவலாம். நாளைக்கே போய் பார்த்துட்டு வந்துருமா? உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சிடலாம்.
பேசி முடிச்சிட்டியா?
ஆமால.
எனக்கு பொண்ணும் வேண்டாம் பண்ணும் வேண்டாம், நான் வெளிநாட்டுக்கு போறேன்.
இல்ல என்னல இப்படி சொல்லுதே?
எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
இல்ல ஏன் இப்படி பேசுத? 100 பவுனுல.
இனி என்ன 100 பவுனுக்கு அடகு வைக்க போறீங்களா பொண்ணு வீட்டில்?
ஏல அதை விடு. என்னல இப்போ திடீர்னு கல்யாணமே வேண்டாங்க?
கல்யாணம் பண்ண பிடிக்கல அதான் சொன்னேன்.
அப்படி விஷயம் நடந்திருக்கு அப்படித்தானே?
அப்படிலாம் ஒன்றும் நடக்கல.
பிறவி கல்யாணமே வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு நீ வெறுப்பா இருக்க. என்னால சொன்னாவா?
அவ ஒன்றும் சொல்லலை.
ஆமா, அப்ப காலையில காலையில எங்க போயிட்டு வர?
ஃப்ரெண்டு வெட்டிட்டானுல்ல, அவனை தான் பார்த்துட்டு வரேன்.
தினமும் போகணுமாங்க?
அம்மா நான் தானே உதவி செஞ்சிருக்கேன், பிறகு நான் போய் பார்க்க மாட்டேன்.
கண்டிப்பா போகணுமாங்க.
வீட்டில் இருந்து நான் என்ன செய்ய போறேன்? அதான் அங்கே போயிட்டு வரேன்.
அதுக்கு ஏம்ல மாப்பிள்ளை மாதிரி கிளம்பி போற?
வீட்டில் இருந்தால் சாமியார் மாதிரி இருக்கேங்க, வெளியில கிளம்பி போனால் மாப்பிள்ளை மாதிரி கிளம்பி போறாங்க. நான் என்னதான் செய்யணும்?
இல்ல அவளை தானே பார்க்க போற? ஏன் போய் சொல்றத வெட்டுப்பட்டவனை பார்க்க போறேன்னு?
நான் யாரையும் பார்க்க போல, நான் வெட்டு போட்டவனை தான் பார்க்க போறேன்.
அவளை அதுக்கப்புறம் பாத்தியா?
நான் யாரையும் பார்க்கல.
போனும் பேசலன்னா அதுக்கப்புறம்
கல்யாணத்தை நிப்பாட்டியாச்சு, பிறகு அவகிட்ட ஃபோன் பேசி நான் என்ன பண்ண போறேன்?
சரியில்ல. அன்னைக்கு நம்ம அவ வீட்டுக்கு போய் பொண்ணு பார்க்க போனோம்ல, அவளை பார்த்த உடனே நல்லா தான் இருந்த மாதிரி இருந்துச்சு பாத்துக்க. பிறகு சிரிக்க நல்லவே இல்லை.
ஓஹோ, என்கிட்ட பேசிட்டு வந்தால அதுக்கப்புறம் நல்லா இல்லை பார்க்க, அப்படித்தானே?
ஆமால சரியா சொன்னேன்.
அவளுக்கு எனக்கு குறைச்சல் நல்லா தானே இருக்கா?
இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ அவளை பிடிக்கலன்னு தானே சொன்னேன்.
பிடிக்கலன்னு சொன்னதுக்காக நல்லா இருக்கவள நல்லா இல்லைன்னு சொல்லுவியோ? நம்மளுக்கு அவளை பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, பார்க்க நல்லா இருக்கவளை எதுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லணும்?
ஏல என்னல அப்படியும் விட்டு கொடுக்க மாட்டேங்க, இப்படியும் விட்டு கொடுக்க மாட்டேங்க.
உண்மையை தானே சொல்லுதேன்.
என்னத்த உண்மையா பேசுற? கல்யாணத்தை நிறுத்தினதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல மாட்டேங்க. நீ உண்மையா எவ்வளவு பேசுற? இல்ல எங்க எந்திக்க?
அப்பா வந்ததும் சாப்பிட கூப்பிடு, நான் வாரேன்.
எப்படியாவது அவன் வாயிலிருந்து விஷயத்தை வாங்கிடலாம்ல பார்த்தேன், சொல்ல மாட்டேங்கானே. சரி இப்போ உள்ள பிள்ளைகள் எங்க கேட்குது நம்ம பேச்ச? இவன் என்ன ஒரு குண்டு தூக்கி போட்டு போயிட்டு இருக்கான், கல்யாணமே வேண்டாம்லாம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். ஒரு பொண்ணு வீட்டுல 100 பவுன் போடுறாங்கன்னு சும்மா தான் சொன்னோம். உண்மையிலே வந்தா என்ன பண்ணுவேன்? அப்ப பாத்துக்கலாம்.